அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். இன்றைக்கி ஜோதிடத்தில் நம்ம அடிப்படை வகுப்பில் நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா அதனுடைய பெயர்கள் என்ன, இந்த நட்சத்திரங்களும் ராசிகளும் எப்படி இணைந்திருக்கு, அதே மாதிரி கிரகங்களும் நட்சத்திரங்களும் எப்படி இணைஞ்சிருக்கு, நட்சத்திரத்துடைய செயல்பாடு பயன்கள் என்ன, இந்த அமைப்பை இந்த ஒரு 5 அம்சத்தை இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்த நட்சத்திரம் வந்து 27 நட்சத்திரம். நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரம். அதனுடைய பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அதனுடைய பெயர்கள், நட்சத்திரமுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அத்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இத்தனை 27 நட்சத்திரங்கள், மொத்தம் 27. இந்த நட்சத்திரங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரமும் ராசிகளிலும் இணைந்திருக்கு, கிரகங்களோடும் இணைந்திருக்கு. அப்படி அது இணைந்திருக்கு, எப்படி இணைந்திருக்கு, நட்சத்திரத்தால் என்ன நன்மைகள், அந்த ஜோதிடத்தில் எப்படி அதை பயன்படுத்துகிறாங்க, எந்தெந்த அமைப்பில் நட்சத்திரம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் பார்த்தோம். 27 நட்சத்திரம் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அது ராசியில் எப்படி அணைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ராசியும் நட்சத்திரமும் எப்படி அணைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இந்த 27 நட்சத்திரங்கள் படிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை திருப்பி போடுங்க, போட்டு பார்த்து நிதானம் பார்த்து கூட எழுதிக்கிங்க. தெரியாதவங்க இது வந்து அடிப்படை கிளாஸு தான். 27 நட்சத்திரங்கள் வந்து அந்த ஆர்டர் மாறக்கூடாது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷீடம், இந்த லைனாக சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த ஆர்டரை மாற்றி சொல்லக்கூடாது. மாற்றி சொல்லிட்டிங்கன்னா இந்த ராசி கட்டத்துலேயோ இந்த கிரகங்களுடைய அமைப்புலேயோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இணைந்திருக்கிற அமைப்பு மாறிடும். ஓகேங்களா? இப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அது ஒரு 9 நட்சத்திரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை. அதுக்கப்புறம் மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ஆர்டர் வந்து 27 நட்சத்திரங்களுக்கும் ஆர்டர் மாற்றாமல் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் தான் ஜோதிடத்தில் நீங்கள் பலன் சொல்லும்போதோ கொஞ்சம் விரைவாக சொல்ல முடியும். ஓகேங்களா? சொல்லலாம், பார்த்து பார்த்து சொல்லலாம், லேட் ஆகும். ஓகேங்களா? இப்போது இந்த 27 நட்சத்திரமும் 12 ராசி கட்டத்தில் எப்படி இணைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இணைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறது 27 நட்சத்திரம், 12 ராசிகள் இருக்குது. இந்த 27ஐ வந்து நீங்கள் 12ஆல் வகுத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் 2.25ன்னு வரும். அதாவது ராசியை 27 12ஆல் வகுத்தீங்க, 27/12 போட்டிங்கன்னா 2.25ன்னு வரும். ஓகேங்களா? அப்போது ஒரு ராசிக்கு 2.25 நட்சத்திரம் கொடுக்கணும். அப்போது ஒரு ராசிக்கு 22 2.25 நட்சத்திரத்தை பிரித்து கொடுத்தாங்க. அது எப்படி பிரித்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 2.25 எப்படி பிரிக்கிறதுக்காக வேண்டி அந்த நட்சத்திரத்தை என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பாகமாக பிரித்தாங்க. அஸ்வினி 1ஆம் பாகம், அஸ்வினி 2ஆம் பாகம், அஸ்வினி 3ஆம் பாகம், அஸ்வினி 4ஆம் பாகம். அப்போ அதே மாதிரி பரணி 1ஆம் பாகம், பரணி 2ஆம் பாகம், பரணி 3ஆம் பாகம், பரணி 4ஆம் பாகம். இப்படி 27 நட்சத்திரங்களையும் 4 துண்டுகளாக, 4 கூறுகளாக ஆக்குனாங்க. 4 கூறுகளை ஆக்கும்போது இந்த 27 நட்சத்திரமும் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 27 × 4 108 வந்துடுது. 108 பாகம் வந்துடுச்சு. 27 நட்சத்திரத்தை 108 பாகம் ஆக்கிட்டாங்க. அப்போது 108 பாகம் ஆகினத்தை அதை 12 ராசிக்கு போடும்போது என்ன பார்த்தீங்கன்னா 108 டிவைடட் பை 12 போட்டிங்கன்னா ஒரு ராசிக்கு 9 பாகம் வரும். அதனால் ஒரு ராசிக்கு 108 27 நட்சத்திரத்தை 108 பங்காக மாற்றி கால் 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 பாகமாக மாற்றி 108 பாகத்தை 12ஆல் வகுத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் 9 பாகங்கள் வந்தது. அப்படி பார்த்தீங்கன்னா அஸ்வினியினுடைய 4 பாகமும் மேஷத்தில் வந்துச்சு, பரணியுடைய 4 பாகமும் மேஷத்தில், கார்த்திகை 1 பாகம். அந்த மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா 9 பாகம். இப்போ கார்த்திகையினுடைய 4 பாகத்தில் மிச்சம் ஒரு 3 பாகம் இருக்கு இல்லைங்களா, அது ரிஷபத்தில் போட்டாங்க. அதுக்கு ரோகிணியுடைய 4 பாகமும் அதுக்கு அடுத்த நட்சத்திரமான மிருகசீருடைய 2 பாகமும் ரிஷபத்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்க மிச்சம் 2 பாகம் மிதுனத்துலையும், திருவாதிரை 4 பாதமும் புனர்பூசத்துடைய 3 பாதமும் இதில் போட்டு இதுக்கு 9 பாகம் கொடுத்தாங்க. அடுத்து கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா புனர்பூசத்தில் இருக்க மிச்சம் ஒரு பாதம் கடகத்துக்கும், பூசத்துடைய 4 பாதமும் ஆயில்ய நட்சத்திரத்துடைய 4 பாகம் சேர்ந்து கடகம் முடிஞ்சது. இந்த நாலு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரம் முடிஞ்சு போகுது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து மகத்துடைய 4 நட்சத்திரம், பூரத்துடைய 4 நட்சத்திரமும், உத்திரத்துடைய 1 நட்சத்திரமும். அதே மாதிரி கன்னிக்கு உத்திரத்துக்கு 3 நட்சத்திரமும், அஸ்தத்துடைய 4 பாகமும், சித்திரையோட 2 பாகமும் கன்னிக்கு கிடைச்சது. இப்போ மிச்சம் இருக்கிற சித்திரையோட 2 பாகம் துலாமுக்கும், சுவாதி 4 பாகமும், விசாகத்துடைய 3 பாகமும் துலாமுக்கும் கிடைச்சது. அதே மாதிரி விருச்சகத்துக்கு விசாகத்துடைய 1 பாகமும், அனுஷத்துடைய 4 பாகமும், கேட்டையோட 4 பாகமும் விருச்சகத்துக்கு கிடைச்சது. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா மூலம் 4 பாதமும், பூராடம் 4 பாகமும், உத்ராடம் 1 பாகமும் தனுசுக்கு. மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா உத்திராடத்தை மிச்சம் 3 பாகமும், திருவோணத்துடைய 4 பாகமும், அவிட்டத்துடைய 2 பாகமும் இது திருவோண மகரத்துக்கு கிடைச்சது. அப்போது கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அவிட்டத்துடைய மிச்ச 2 பாகமும், சதயத்துடைய 4 பாகமும், பூரட்டாதியுடைய 3 பாகம் கிடைச்சது. மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாதியுடைய மிச்சம் இருக்க 1 பாகமும், உத்திரட்டாதிக்கு 4 பாகமும், ரேவதியுடைய 4 பாகம் சேர்த்து மீனத்துக்கு 9 பாகம் கிடைச்சது. இப்படி 27 நட்சத்திரத்தை 108 கூறுகளாக்கி அதை 12ஆல் டிவைட் பண்ணி 9 பாகம் 9 பாகமாக இந்த ஆர்டர் பிரகாரம், இந்த அஸ்வினி பரணி கார்த்திகை சொன்ன இல்லைங்களா, அதே ஆர்டர் பிரகாரம் இந்த நட்சத்திரத்தை ராசிக்கு ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போது இப்படி ஃபிட் பண்ணதுனால இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போது அஸ்வினியில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அஸ்வினி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இது ஒருத்தருக்கு ஜாதகம் எழுதியிருந்தாங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, இந்த நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு, இந்த நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போது அஸ்வினி 1லேருந்து 4 பாதம் வரலும், இல்லை பரணியிலேருந்து 1லேருந்து 4 பாதமோ, அல்லது கார்த்திகனுடைய 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாரோ அவருக்கு மேஷ ராசியாக வரும். ஓகேங்களா? ராசியும் நட்சத்திரம் எப்படி வருது பாருங்கள். அதாவது ஒரு குழந்தை பிறக்கும்போது என்ன நட்சத்திரம் சொன்னால் ராசி கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. இந்த கோயிலில் போய் நீங்கள் நட்சத்திரம் சொல்லும்போது ராசி அவர் கண்டிப்பாக சொல்லிவிடுவார். இது ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட். இது இப்படி வந்து இது வந்து ஒரு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாருக்கும், பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு டீப்பாக தெரியாது. நட்சத்திரத்தை சொன்னால் ராசியை சொல்லிவிடுவாங்க. மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்னா மேசராசி, ரோகிணினா ரிஷபராசி, பூசம்னா கடகராசி, பூரம்னா சிம்மராசி, சுவாதினா துலாம் ராசி, அனுஷம்னா விருச்சிக ராசி, பூராடம்னா தனுசு ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசி கட்டத்தில் முழுசாக நாலு பாகமும் ஒரு சில ராசியில் இருக்குது, 3 பாகம் ஒரு சில ராசியில் இருக்குது, 2 பாகம் ஒரு ராசியில் இருக்குது, 1 பாகம் ராசியில் இருக்குது. இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ அஸ்வினியும் பரணியும் வந்து 4 பாகமும் அந்த ராசியில் இருக்குது. அப்போது உடைப்பட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது அதை வந்து நீங்கள் பார்த்து தான் சொல்லணும். அந்த பாதம் வந்து இதில் வர எந்த ராசியில் வருதுன்னு பார்த்து தான் நீங்கள் ராசியை டிசைட் பண்ணணும். உடைபடாத நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம் முழுசும் 4 பாகமும் ஒரு ராசியில் இருந்ததுன்னா திருவாதிரைனா மிதுனம்னு சொல்லிடலாம், பூசம்னா கடகம்னு சொல்லிடலாம். இப்போ புனர்பூசம்னு வருதுன்னு வச்சுங்களேன், புனர்பூசத்துடைய 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா புனர்பூசம் 3ஆம் பாதம் வரலும் மிதுனத்தில் வருது, 4ஆம் பாதம் கடகத்தில் வருது. இப்போ புனர்பூசம் 4ஆம் பாதம் வந்து இதுவாக இருந்ததுன்னா அவர் கடக ராசின்னு சொல்லணும். புனர்பூசம் 1ஆம் பாதம்னு சொன்னால் மிதுன ராசின்னு சொல்லணும். அப்போது அது உடைப்பட்ட நட்சத்திரம், அது எந்த பாதம் எதில் வருதுன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சொல்லிட்டோம்னா ராசியும் நட்சத்திரமும் கரெக்டாக ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? முழுசாக வர்றதை பற்றி நம்ம கவலை இல்லை. உத்திரட்டாதி 4, விராவதி 4 அது பிரச்சனையே கிடையாது. அஸ்வினி 4, பரணி 4 அந்த ராசி அது பிரச்சனை கிடையாது. ரோகிணி 4 இதில் வந்திருக்கு. திருவாதிரை 4 பிரச்சனை கிடையாது. பூசம் 4, இதில் பூரம் 4, மகம் 4, இதில் அஸ்தம் 4, இதில் சுவாதி 4, இதில் அனுஷம் கேட்டை 4, இதில் வந்து பூராடம் மூலம் 4, திருவோணம் 4, இந்த இதில் பார்த்தீங்கன்னா சதயம் 4, மீனத்தில் பார்த்தீங்கன்னா ரேவதி உத்திரட்டாதி 4. இந்த நட்சத்திரங்கள் உடைபடாமல் 4 நட்சத்திரமும் ஒரே ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒருத்தர் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாருன்னா ராசி ஈஸியாக சொல்லிடலாம். உடைபட்ட நட்சத்திரமாக ராசியை கொண்ட இருந்ததுன்னா அது எந்த ராசியில் வருதுன்னு பார்த்து சொல்லணும். அதுதான் ராசியில் வந்து நட்சத்திரங்கள் எப்படி இணைஞ்சிருக்கு இப்படிதான். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் கிரகங்களை எப்படி இணைச்சிருக்காங்க, இந்த கிரகங்களை ராசியில் எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அதே மாதிரி 27 நட்சத்திரம் இருக்குன்னு சொன்னேன். அதை வந்து நான் இப்போ இதில் எழுதியிருக்கிற மாதிரியே 3 ரோவாக போட்டுருங்க. அஸ்வினி, பரணி லைனாக அந்த ஆர்டர் மாறக்கூடாது, ஆனால் மூணு காலமாக போடுங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். மகம், பூரம், உத்திரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம், அனுஷம், கேட்டை. மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்படி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது நட்சத்திரமாக அஸ்வினி இந்த ரோ நீங்கள் நேராக ஸ்ட்ரைட்டாக எழுதுனீங்க, வெர்டிக்கல் ஹரிசான்டல் ஹரிசான்டலாக நீ இப்படி எடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த 3 நட்சத்திரம், அதாவது மொத்தம் 27 நட்சத்திரத்தை 9 கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்கும்போது 27 9ஆல் டிவைட் பண்ணால் 3 3 நட்சத்திரம் கொடுத்துடலாம். ஆனால் ராசியில் அப்படி இல்லை, அது ஃப்ராக்ஷனில் 2.25 வந்துடுது. அதாவது 27 நட்சத்திரத்தை 12ஆக பிரிக்கும்போது 2.25 வந்ததுனால அதை வந்து 4 பாகமாக ஆக்குனாங்க. ஆனால் அந்த கிரகத்தின் அமைப்பில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தை 9ஆக டிவைட் பண்ணும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 3 முழுசாகவே கொடுத்துடலாம். அதை ஃப்ராக்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் வரல இந்த கிரகத்தினுடைய இணைக்கும் போது அந்த ராசி கிரகத்தோட நட்சத்திரங்கள் வந்து பங்கு வைக்கும்போது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்துக்கு 3 நட்சத்திரம்னா, ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம்னா அது எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 27 நட்சத்திரத்தை நீங்கள் 9 9 9 எழுதிட்டு ஃபஸ்ட்டு நட்சத்திரமான அஸ்வினி மேலே இருக்கிற முதல் நட்சத்திரம் 3 ரூபாய் எழுதிருக்கீங்களா, ஃபஸ்ட்டு ரோவில் வரக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் வந்து கேதுவுடைய நட்சத்திரமாக வரும். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரும். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். மிருகஷீடம் திருவாதிரை அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம். திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனுடைய நட்சத்திரம். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம். ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய நட்சத்திரம். ஆக இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கிரகங்களுக்கு 3 3 பிரித்து கொடுக்கும்போது இந்த ஆர்டரில் நீங்கள் எழுதிட்டு நீங்கள் வந்து அந்த ரோவுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடலாம். அப்போது இந்த நீங்கள் வந்து இதில் 2 விஷயங்கள் நீங்கள் வந்து மைண்டில் ஏற்றிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் மாறக்கூடாது, கிரகங்களுடைய ஆர்டர் வந்து இந்த இடத்துல மாற்றக்கூடாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கிரகங்களில் சொல்லும்போது சூரியனை சந்திரன் தான் ஆரம்ப பேசிக்கில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து நட்சத்திரத்தில் அதை சேர்க்கும்போது முதலாவது வந்து கேது, ரெண்டாவது சுக்கிரன், மூன்றாவது சூரியன், நான்காவது சந்திரன், ஐந்தாவது செவ்வாய், ஆறாவது ராகு, ஏழாவது குரு, எட்டாவது சனி, ஒன்பதாவது புதன். இந்த ஆர்டர் வந்து கிரகங்களில் நட்சத்திரங்களை இணைக்கும் போது இந்த ஆர்டர் தான் நீங்கள் போட்டுக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த 3 3 நட்சத்திரத்தை அந்த கிரகத்துக்கு சொல்லும்போது கரெக்டாக வந்துடும். என்ன சொன்ன? கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இந்த 9 ஆர்டரில் தான் கரெக்டாக ரெண்டுத்தையும் அந்த ஆர்டர் மாறக்கூடாது. நட்சத்திரத்தை ஆர்டர் மாறாமல் இருக்கிற மாதிரி நான் இப்போ சொன்ன ஆர்டரையும் மாற்றக்கூடாது. அதாவது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறக்குதோ இந்த நட்சத்திரத்தில் ஒரு எந்த நட்சத்திரத்தில், அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு கேதுனுடைய ஆளு குழந்தை பிறந்ததுலேருந்து 7 வருஷங்களுக்கு கேதுன்ற கிரகம் தான் பலன் செய்யும். அந்த குழந்தைக்கு பிறந்த இதிலிருந்து 7 வயசு வரலையும். ஏன் 7 வயசுன்னு பார்த்தீங்கன்னா, கேதுவுக்கு ஆளுமை வருடம் 7, சுக்கிரனுக்கு ஆளுமை வருடம் 20. அதாவது ஒரு கிரகம் வந்து ஒருத்தருக்கு பலன் செய்யணும்னா அது எத்தனை நாள் செய்யுன்றதுக்காக வேண்டி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வருடங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை 120 வருடங்கள் சொல்லி ஒரு சமமற்ற வருடங்களாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி பிரித்தாங்கன்றது வந்து அது ஒரு மிகப்பெரிய சூட்சமம். அதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூட்சமே, அதாவது ஜோதிடம் வந்து ஒரு சூட்சமான விஷயந்தான். அது நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எப்படி அதெல்லாம் டிசைன் பண்ணாங்களே நம்ம அது போனீங்கன்னு வச்சுக்கலாம், நம்மளால் கணிக்கவே முடியாது. அப்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆளுமை வருடங்கள் மொத்தம் 120. அது 9 கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வருடங்கள் அந்த கிரகங்கள் ஆளுமை வருடங்கள்னு சொன்னாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு 7 வருடமும், சுக்கிரனுக்கு 20 வருடமும், சூரியனுக்கு 6 வருடமும், சந்திரனுக்கு 10 வருடமும், செவ்வாய்க்கு 7 வருடமும், ராகுக்கு 18 வருடமும், குருவுக்கு 16 வருடமும், சனிக்கு 19 வருடமும், புதனுக்கு 17 வருடமும் கொடுத்தாங்க. இப்போ வந்து இப்படி பிரித்து கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அசுவனிலேயோ மகத்துலேயோ மூலத்துலேயோ பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு கேதுனுடைய தசை பார்த்தீங்கன்னா 7 வருஷம் நடக்கும். அந்த 7 வருடம் கேது சம்பந்தப்பட்ட அது கூட சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தசாபதிகள் கேது தான் நடத்துவார். அந்த கேதுன்றது 7 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வரும். அவர் வந்தார்னா ஒரு 20 வருஷம் நடத்துவார். அப்போது ஆரம்ப கட்ட ஒரு குழந்தை பிறந்ததுமே முதல்ல எந்த தசை ஆரம்பிக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எதுவோ அந்த கிரகத்தின் தசை தான் முதல்ல ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு அஸ்வினி மகம் மூலம் வந்தால் கேது தசைன்னு சொன்னேன். இதே ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் சந்திர தசை தான் முதல்ல ஆரம்பிக்கும் அந்த குழந்தைக்கு தசை. அது ஒரு 10 வருடங்கள் நடக்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அப்புறம் என்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னா செவ்வாய், ராகு, குரு, சனி இந்த திசைகள் வந்து அத்தனை அத்தனை வருடங்கள் நடக்கும். அப்போது அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை சம்பவங்களை சொல்லக்கூடிய கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை பொறுத்து அதுக்கு அந்த ஆர்டர் மாறும். அப்படி மாறும்போது அந்த கிரகங்களுக்கு எத்தனை வருடங்கள் ஆளுமை வருடம் கொடுத்துருக்காங்களோ அந்த வருடத்தின் வரை அந்தந்த கிரகங்களின் செயல்பாடுகளும் இருக்கும், அந்த கிரகத்தினுடைய வீடுகளுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இப்போது கிரகங்களின் செயல்பாடு, அந்த கிரகத்துக்கு சொந்தமான வீடுகளின் செயல்பாடுன்னு நம்ம இன்னும் பார்க்கல, அதை அப்புறம் பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுதான் வரப்போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து கிரகங்களுடைய செயல்பாடுகளும் ராசிகள் அந்த கிரகத்துக்கு சொந்தமான வீடுகளின் செயல்பாடுகளும் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக நிகழுது. அது எப்படி குழந்தை பிறந்ததுமே எந்த கிரகத்துடைய செயல்பாடு முதல்ல நிகழும்னு எடுத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் அது வந்து நிர்ணயிக்கப்படுது. அதாவது நட்சத்திரம் பரணியாக இருந்தால் சுக்கிரன் முதலாவது 20 வருஷத்துக்கு சுக்கிரனுடைய செயல்பாடு நடக்கும். ரோகிணியாக இருந்தால் சந்திரனது நடக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் மூணாவது ஒன்று ராகு திசை முதல்ல நடக்கும். அப்போது ஒரு குழந்தைக்கு ஆரம்ப திசை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த நட்சத்திரங்கள் பயன்பட்டது. நட்சத்திரங்கள் எதுக்கு பயன்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய ஆரம்ப தசை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்பட்டது. அது இன்னொரு அமைப்புக்கும் இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தினாங்க, அதையும் சொல்கிறேன். இப்போ இதை முடிச்சுட்டு அதுக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திசை, அந்த குழந்தை வந்து அந்த எந்த நட்சத்திரத்தில் பிறக்கோ அந்த திசை தான் ஆரம்பத்தில் இருக்குன்னு சொன்னேன். இப்போது அஸ்வினியும் மகம் மூலத்துலேருந்து கேதுன்னு சொன்னேன். கேது பிறந்ததுலேருந்து 7 வருடம் நடக்காது. இப்போ கேது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியில் இருக்கும், அஸ்வினியில் குழந்தை பிறந்திருக்குன்னா அஸ்வினுடைய சொந்தமான கிரகம், அஸ்வினிக்கு சொந்தமான கிரகம் கேது. அந்த கிரகத்துடைய ஆளுமை வருடம் 7. இப்போ ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு 7 வருடம் கணக்கு. அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். இப்போ குழந்தை பிறக்கிற நேரத்தில் அந்த, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குன்னா காலையிலேருந்து மறுநாள் காலையில் வரலாம் அஸ்வினி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை வந்து ஒரு மத்தியானம் பிறக்கிறாருன்னா, அதாவது 6 மணிக்கு பிறக்கிறாருன்னா, இப்போ கேதுனுடைய திசை பாதி தான் நடக்கும். 7 வருஷத்துக்கு பதிலாக 3.5 வருஷம் தான் நடக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரம் ஆரம்பமான டைம்ல இருந்து பாதி நேரம் கழித்து தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு. அப்போது அந்த அஸ்வினி ஆரம்பிக்கிற நேரத்தில் அந்த குழந்தை பிறந்ததுன்னா 7 வருடம் இருக்கும். அஸ்வினின்ற கிரகம் ஆரம்பித்த நேரத்திலிருந்து ஒரு அரை நாள் கழித்து பிறந்ததுன்னா 50% வருடங்கள் தான் அந்த கிரகங்களுடைய ஆளுமை வருடமாக வரும். ஓகேங்களா? அதாவது நீ அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய தசை இருப்புன்னு போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கேது தசைன்னு போட்டிருந்தா அந்த இடத்துல 7 போட்டிருக்க மாட்டாங்க. அது வந்து 1ஆம் பாதத்தில் இருக்கா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, அந்த கிரக அந்த நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதமா 2ஆம் பாதமா அதெல்லாம் கணக்கு போட்டு அது ஃப்ராக்ஷனில் தான் வரும், 7க்குள்ளே தான் வரும். அது 5 வருடம் 3 மாதம் 2 நாள் அப்படி போட்டிருப்பாங்க. அது ஏன்னா நட்சத்திரம் ஆரம்பித்த நேரத்திலிருந்து குழந்தை பிறக்கின்ற நேரத்துக்கும் இடைப்பட்ட நேரம் வந்து கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிறத போடுறதுனால தசை இருப்பு, இந்த குழந்தையோட தசை இருப்பு, அந்த இருப்பை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அதுக்கு அடுத்த என்ன தசை வருதோ அதெல்லாம் முழுசாக வரும். ஆரம்ப தசை மட்டும்தான் ஃப்ராக்ஷனில் வரும், அடுத்து வர திசைகள் முழுசாக வரும். இப்போ நட்சத்திரம் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறக்கோ அந்த கிரகத்தினுடைய தசை தான் அந்த குழந்தைக்கு ஆரம்பத்திலிருந்து நடக்கும். அது அந்த நட்சத்திரத்தினுடைய முழு முழு அந்த நட்சத்திரத்தோட நேரத்தின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் நேரத்தின் அடிப்படையில் குழந்தைகள் பிறக்கின்ற நேரத்தை பொறுத்து இந்த நட்சத்திரத்தின் ஆளுமை வருடங்கள் மாறும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி 7 வருடம்னா 7 வருடம் வராது. அது வந்து அந்த நட்சத்திரம் எவ்வளோ தூரம் அந்த குழந்தை அந்த நட்சத்திரம் தாண்டினதுக்கு அப்புறம் பிறந்திருக்குன்றதை வந்து இந்த 7 வருஷம் 1 வருஷம் 2 மாதம் வரலாம், 2 வருஷம் 3 மாதம் வரலாம், இல்லை 7 வருஷம் முடிஞ்சு நாள் கணக்கு 2 நாள் கூட வரலாம், 3 நாள் கூட வரலாம். அப்போ வந்து அந்த ஆளுமை வருடங்கள், அதான் நட்சத்திரம் முடிய போகிற சமயத்தில் பிறந்ததுன்னா கரெக்டாக 2 நாள் கேது தசை நடந்து அதுக்கு அடுத்து சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இது மட்டும் நட்சத்திரங்கள் வந்து பிறக்கின்ற குழந்தையுடைய ஆரம்ப தசை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. ஓகேங்களா? முக்கியமான பாயிண்ட்டு இது வந்து எப்படியும் மறக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து ராசியில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பார்த்தோம்னா அஸ்வினியோட 4 பாகம், அஸ்வினுடைய 4 பாகம், மொத்தம் இது 9 பாகமாக பிரித்தாங்க இல்லையா? மொத்தம் 9 பாகம். 1 2 3 4. பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட 30 டிகிரி. ஓகேங்களா? 30 டிகிரி அஸ்வினி. இது வந்து அஸ்வினி, அஸ்வினி 1 2 3 4. இது வந்து பரணி 1, இது பரணி 1 2 3 4. இது வந்து கிருத்திகை, கிருத்திகை 1ஆம் பாதம். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 30 டிகிரியை 9 பாகமாக பிரிச்சிங்க, 9 பாகமாக பிரிச்சிருக்காங்க. 30 டிவைடட் பை 9 போட்டிங்கன்னா 3 டிகிரி 20 கலைன்னு வரும். ஓகேங்களா? 3 டிகிரி 20 கலைன்னு ஒரு பாகம் வந்து 3 டிகிரி 20 கலை, 2 பாகம் வந்து ஒரு பாகம் ஒரு இது வந்து 3.20, 2 வந்து 6.40, 3 பாகம் சேர்த்தீங்கன்னா 10 டிகிரி, 4 பாகம்னா 13.20 கலை, 5 பாகம்னா 16.40, 6 பாகம்னா 20 டிகிரி, 7 பாகம்னா 23.20, எட்டாவது பாகம்னா 26.40, ஒன்பதாவது பாகம்னா 30 டிகிரி. ஓகேவா? இப்போது ராசி கட்டத்தில் ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருந்ததுன்னா 3.20 டிகிரியில் இருக்குது, 2ஆம் பாதத்தில் இருந்தால் 6.4 டிகிரியில் இருக்குது. இப்போ 2 கிரகங்கள் ஒரு இதில் இருக்குன்னா இங்கே ஒரு சூரியன் இருக்கார், இங்கே சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் சந்திரன் இருக்காரு. இது வந்து இந்த இடத்துல பரணி 2ல் இருக்கார், இவர் இதில் 2ல் இருக்கார். அப்போ இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட டிகிரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4, 4 பாகம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ நாலாவது 13.20 டிகிரி தள்ளி இருக்குது ரெண்டுத்துக்கும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தூரத்தை, அதாவது ராசி கட்டத்தில் கிரகங்கள் வந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்தை ஃப்ராக்ஷனில் கொண்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருந்தால் 3 டிகிரி 20 டிகிரி, 3 டிகிரி 20 கலையில் இருக்குன்னு அர்த்தம். அஸ்வினி 2ஆம் பாதத்தில் இருந்ததுன்னா 6 டிகிரி 40 கலையில் இருக்குன்னு அர்த்தம். அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் இருந்ததுன்னா 10 டிகிரியில் இருக்குன்னு அர்த்தம். அஸ்வினி நான்காம் பாதத்தில் வந்து 13.20 டிகிரியில் இருக்கும். பரணி ஒன்றாம் பாதம்னா 16.40 டிகிரி. பரணி ரெண்டாம் பாதம்னா 20 டிகிரியில் இருக்குன்னு அர்த்தம். பரணி மூன்றாம் பாகம்னா 23.20. பரணி நான்காம் பாதம்னா 26.40. கிருத்திகை ஒன்றாம் பாதம்னா 30 டிகிரியில் இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஒரு கிரகம் வந்து இந்த ராசி கட்டத்தில் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய பாகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போது நட்சத்திரம் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் வந்து ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குன்ற கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. அதாவது இரண்டு கிரகங்களுக்குள்ள இடையே உள்ள தூரம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க பயன்படுது. அதுதான் பலன் சொல்கிறதுக்கு மிகப்பெரிய முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது இரண்டு நல்ல கிரகங்கள் ஒன்று சேரும்போது சிறப்பாக இருக்கும். ஒரு கெட்ட கிரகமும் ஒரு நல்ல கிரகம் சேரும்போது பலன் வந்து நல்லா இருக்காது. ரெண்டு பாப கிரகங்கள் இணையும் போது அது இணைஞ்சிருக்கா இணையலையா, எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருந்தால் அது இணைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ தள்ளி இருந்தால் இணையலைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கணக்கிடுவதற்கு இந்த நட்சத்திரங்கள் பயன்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துக்கு பாதத்துக்கு பதிலாக அந்த டிகிரி அளவே கொடுத்துறாங்க. கிரகங்கள் வந்து இத்தனை டிகிரியில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கம்ப்யூட்டர்லாம் வராத காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாதத்தை வச்சு இந்த டிகிரி அளவு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து இந்த ஜாதகம் எல்லாமே பிரிண்ட் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே வந்துடுது. முன்னெல்லாம் ஒரு ஜாதகத்தை எழுதுறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புக்கு தான் நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கும்போது அந்த அந்த குழந்தையுடைய ஆரம்ப தசை எது எதன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. அந்த திசையில் எத்தனை வருடங்கள் இருப்பு இருக்குன்னு பார்க்கறதுக்கு அதனுடைய பாகங்கள் ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் அமைப்பு பயன்படுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த திசை என்ன திசை வரும், பிறந்த திசையிலேருந்து அடுத்த திசை ஒன் பை ஒன்னாக அந்த குழந்தைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புக்கு தசை என்ன தசை, குழந்தை பிறக்கும்போது என்ன தசை, ஆரம்ப தசையை கண்டுபிடிக்கிறதுக்கும் கிரகங்கள் ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருந்ததுன்ற எவ்வளோ தூரத்தில் இருந்ததுன்ற அமைப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த நட்சத்திரத்தை இந்த ஜோதிடத்தில் பயன்படுத்துனாங்க. ஆனால் ஒரு சில புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர சார அமைப்பை சொல்லியிருப்பாங்க. அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம், அது வந்து சரியாக பலன் எடுப்பதற்கு வரலை. அது வந்து கோச்சாரத்தில் அந்த சார அமைப்பை நம்ம பார்த்துக்கலாம். ஜோதிட பலன் சொல்லும்போது இரண்டே ரெண்டு அமைப்புக்கு தான் சந்திரன் பயன்படுது. ஒன்று, கிரகங்களுடைய தூரத்தை கணக்கிடுவதற்கும், ஒரு குழந்தை பிறக்கும்போது ஆரம்ப திசை எதுவுன்னு கணக்கிட்டு அதனுடைய இருப்பை கண்டுபிடிப்பதற்கும் இந்த நட்சத்திரங்கள் மொத்தம் 27 பயன்படுது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் நட்சத்திரங்கள் மொத்தம் எத்தனை நட்சத்திரம், 27 நட்சத்திரம்னு பார்த்தோம். அது ராசி கட்டத்தில் எப்படி ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அது வந்து எப்படி இணைச்சாங்கன்னா ஒவ்வொரு 27 நட்சத்திரம் 12 ராசி 27 நட்சத்திரம் 12 அளவுக்கு 2.25 நட்சத்திரம், 2.25 நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பாகமாக்கி அதில் ஃபிட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 9 கிரகங்களுக்கு 27 நட்சத்திரத்தை 27 9ஆல் வகுத்தீங்கன்னா 3த்துக்கு 3 வந்தது. அது எந்தெந்த நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நட்சத்திர பயன்பாடுகள் என்னன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நட்சத்திரங்கள் எப்படி பயன்படுது, மொத்தம் எத்தனை, அதன் செயல்பாடுகள் என்ன, அதுக்கு என்னன்னு பார்த்துட்டோம். இந்த அமைப்பு மட்டும் நீங்கள் மைண்டில் நட்சத்திரத்தை பற்றி இந்த அமைப்பு மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டீங்கன்னா, ஜோதிட பலனை சொன்னீங்கன்னா உங்களோட பலன் துல்லியமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனக்கு இது என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த மிகப்பெரிய சூட்சமம். அவருக்கு அவருடைய குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை வகுப்பை இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த இன்னொரு தலைப்பில் நம்ம அடுத்த கிளாஸை மீட் பண்ணலாம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.